यदा यदा हि धर्मस्य।
சரஸ்வதின்றது ஞானம். அந்த ஞானம்ன்றது ஒரு நல்ல ஃப்ளோ. அந்த ஃப்ளோ பிரச்சனை இல்ல, அந்த ஃப்ளோல வரக்கூடியதான அன்வான்ட் டிஸ்டர்பன்ஸ் எது? சவுண்ட். நதீஜ அப்படின்னு கேட்டா அர்த்தம் நதியில் பிறந்தவர், நதியின் மைந்தன் அர்த்தம். பீஷ்மருக்கு நதியின் மைந்தன் பேரு. துரோணர் பீஷ்மரை கூப்பிடுறார், ஏ கங்கா புத்திர அப்படி கூப்பிடுறார். மனதை ஊன்றி மகாபாரதம் கேட்டால் மட்டுமே அதனுடைய கருத்தாழம் புரியும், மன அமைதி உண்டாகும். இவா தங்கறதுக்காக துரியோதனன் ஒரு மாளிகை கட்டி கொடுத்திருக்கான். அந்த மாளிகை முழுக்க வேக்ஸ். பாண்டவர்களை அந்த மாளிகையோடு அப்படியே சேர்த்து கொளுத்தணும்ன்றது துரியோதனுடைய தீய எண்ணம். சரஸ்வதி இருந்தா ப்ராப்ளம் யாரோ சொல்லுவாரோ? சொல்ல மாட்டாளே. அப்ப சரஸ்வதி கரையில உட்கார்ந்ததனுடைய நோக்கம் என்ன? அந்த ஞானத்துக்காக தானே. அந்த ஞானத்தை தான் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் உட்கார்ந்திருந்தார். இப்ப சரஸ்வதியினுடைய வேகம், அந்த சப்தம் அவருக்கு டிஸ்டர்பன்ஸ், அவரால் அதை பொறுத்து கொள்ள முடியவில்லைன்னா வியாசர் சரஸ்வதி நதியை கோவிச்சுண்டார். உன் சப்தம் என்னுடைய சிந்தனையை தடுக்கிறது. நீ போடுற பேரிரைச்சல், ஓட உன்னுடைய பேரிரைச்சல் என்னுடைய அந்த தாட் ப்ராசஸ அப்படியே நிறுத்திடுறது. என்னால யோசிக்க முடியல, டென்ஷன் ஆயிடும். இப்ப சில பேர் என்ன பண்ணுவான், இந்த போன் இந்த போனுடைய நோக்கம் என்ன? அவ பேசுறத நாம கேட்கறதுக்கு, அதுக்கு போன் வச்சுப்பா சில பேர். மத்தபடி என்ன பண்ணுவா, இவ இங்க இருந்து கத்துறதே அவளுக்கு நேர கேட்கும், இவ இங்க இருந்து கத்துறதே அவளுக்கு நேர கேட்டுடும். அங்க என்ன ஆகும் தெரியுமா, ஸ்பீக்கர்ல போட்டு பேசுவான், அது நல்ல சவுண்ட் கொடுக்குமா, நம்மள அறியாமல் நாபி ஹிருத் கண்டரசனான்னு எகிரும் குரல். இன்னொன்னு, அங்கதான் ஆத்துல டிவிய ஓன்னு கத்த வச்சிருப்பான், நமக்கு காதுல விழாது, இந்த காதுல வச்சுட்டு இருப்போம், அந்த காதுல வச்சுட்டு இருப்போம். நாம ஒரு பக்கம் கத்த ஆரம்பிப்போம். ஒரு சவுண்ட் ஆரம்பிச்சதுன்னா உன்னுடைய மனசு ஒருநிலைப்படாமல் நீயும் ஒண்ணு அறியாமல் என்ன பண்ற, சத்தம் போட ஆரம்பிச்சுடுற. அது மாதிரிதான் வியாசருக்கு ஏற்பட்டது. பெரிய மனக்குழப்பம் வியாசருக்கு வந்தது. சரஸ்வதியினுடைய சப்தம் எனக்கு ரொம்ப அருந்தமா இருக்கு, நான் நினைச்ச காரியத்தை பண்ண முடியல, ஏ சரஸ்வதியே ஏன் இப்படி டிஸ்டர்ப் பண்றேன் பாருங்க. கப்சப் கபர்தார் சரஸ்வதி படக்குன்னு அந்தர்வாகினியா உள்ள பிரவகிச்சுட்டான்.
புரிஞ்சுக்கணும், சரஸ்வதின்றது ஞானம். அந்த ஞானம்ன்றது ஒரு நல்ல ஃப்ளோ. அந்த ஃப்ளோ பிரச்சனை இல்ல, அந்த ஃப்ளோல வரக்கூடியதான அன்வான்ட் டிஸ்டர்பன்ஸ் எது? சவுண்ட். சப்ஜெக்ட் மேட்டர் நாம பேசிட்டு இருக்கச்சே, சப்ஜெக்ட் மேட்டர் நாம கான்சென்ட்ரேட் பண்ணச்சே, அல்லது ஒரு டிபேட் ஒரு விவாதத்தை நாம பத்தி பேசிட்டு இருக்கச்சே, தேவையில்லாத சில விஷயங்களை நாம பேச ஆரம்பித்தோம்னு சொன்னா கடைசி வரலும் நம்மளால ஒருமுகப்படுத்தி நாம பேச வேண்டியதையோ அல்லது சாதிக்க வேண்டியதோ சாதிக்க முடியாது. உடனே சரஸ்வதி அந்தர்வாகினி பேரு. அதனால்தான் சரஸ்வதி தேவி அது வரும் பிரமாதமா வருவா, பிரமாதமா பொங்கி பிரவகித்துக் கொண்டு வருவா. இன்னைக்கும் பத்ரிகாசிரமம் போனேன்னா நீங்க சேவிக்கலாம் அந்த நதியினுடைய பிரவாகத்தை. கரெக்டா வியாசருடைய குஃபா, அந்த குகை இருக்கும், வியாசர் குகைன்னு ஒரு இடம் இருக்கும், அதுக்கு முன்னாடி அவ அப்படியே பூமிக்குள்ள போறா. இன்னைக்கு வரலும் எத்தனையோ பெரிய பெரிய படாபடா ஆராய்ச்சிகள்லாம் பண்ணிருக்கா. அந்த சரஸ்வதி அந்தர்வாகினியா பூமிக்கு அடியில எங்க பிரவகித்துக் கொண்டிருக்கிறாள், அவளுடைய ரூட் எங்க, எப்படி போய் அவ கேஞ்சஸோட மெர்ஜாலான்னு யாராலே கண்டுபிடிக்க முடியல. இவ்வளவு நவீன சாதனங்கள் இருந்தும் அந்த சரஸ்வதி நதிக்கரையில சுச்சியாக அமர்ந்து தபசா பிரம்மச்சரியேன வியஸ்ய வேதம் சனாதனம் இதிகாசமிமம் சக்ரே புண்ணியம் சத்யவதி சுதா. தபஸ், நியமம், நிஷ்டை, பிரம்மச்சரியம், இது அத்தனை விரதத்தோட உட்கார்ந்து வியாசர் மகாபாரதம் எழுதினார் அப்படின்னா மகாபாரதம் எவ்வளவு இம்பார்ட்டன்ட், வியாசர் அவருக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்காரு. தபசா பிரம்மச்சரியேன யஸ்ய வேதம் சனாதனம் இதிகாசமிமம் சக்ரே புண்ணியம் சத்யவதி சுதா புண்ணியே ஹிமவதః பார்ஷ்வே மத்யே கிரிகுஹாலயே விசோத்ய தேகம் தர்மாத்மா தர்ம சம்ஸ்தாரமாஸ்திதः சுச்சிஸ்ஸ நியமோ வியாசः சாந்தாத்மா தபசி ஸ்திதः பாரதேஸ்யேதிஹாசஸ்ய தர்மேணாமீக்ஷதாம் கதிௌ பிரவிஷ்ய யோகம் ஞானேன சோபஷ்யத் சர்வமந்ததः. மனசுல யோகம் பண்ணி தியானம் பண்ணி விசுத்தமான மனசுனால இந்த பாரதம் என்னும் உபாக்கியானம் முழுவதையும் தான் அறிந்தார். பிரம்மதேவர் வந்தார், அந்த வியாசருக்கு அனுகிரகம் பண்ணினார். ராமாயணம் எழுதச்சேவும் பிரம்மதேவர் வந்து அனுகிரகம் பண்ணினார், மகாபாரதம் எழுதச்சேவும் பிரம்மதேவர் வந்து அனுகிரகம் பண்ணினார். பிரதானமான கதாபாகமாக இருபத்தி நான்காயிரம் ஸ்லோகங்களை அருளி செய்த வேதவியாசர் இந்த பூலோகத்துல எல்லாமுமாய் சேர்த்து ஒரு லட்சம் கிரந்தங்கள் நடையாடும்படி அவர் ஏற்படுத்தினார். அப்ப மனதை ஊன்றி மகாபாரதம் கேட்டால் மட்டுமே அதனுடைய கருத்தாழம் புரியும், மன அமைதி உண்டாகும். அதை ரெக்ரியேஷன் நாம நினைச்சுட்டோம்னா அது நமக்கு புரியவும் புரியாது, நம்மளால அதை மேற்கொண்டு அறிந்து கொள்ளவும் முடியாது. ஜனமேஜயன் அபசர்ப்ப யாகத்தை தொடங்கினான். உத்தங்கருடைய பிரேரணை, உத்தங்கர் அவனை நிர்பந்தம் பண்ணினர். தக்ஷகன்றதான சர்ப்பராஜா உத்தங்கரை பரிபவித்தான். அதுபோல பரீட்சித்து மாமன்னனை அவன் கடித்தான் என்பதனாலே சிறு பிள்ளையாக இருந்த ஜனமேஜயனுக்கு தன்னுடைய தந்தையார் எவ்விதம் இறந்தார் என்று கதை தெரியாது. அதன் பிறகு அங்க இருக்கிறவாள்லாம் கேட்டா அவ கதை சொன்னான். நேற்றைய கதாபாகத்துல கடைசியில இது எப்படி உலகத்திற்கு தெரிந்தது என்பதான ஒரு பெரிய கேள்வி வந்தது. அவ்வளவு சுலபத்துல சஸ்பென்ஸ வெளியிட்டு இல்லாம சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸா தான் இருக்கணும் இல்லையா? பாரத ரகசியங்கள் அப்படின்னு பேர் வச்சிருக்கோமே தவிர்த்து பாரத சகசியங்கள்னு சொல்லல, தெரியுமா உங்களுக்கு? வியாசர் பாரதம் எழுதிச்ச எட்டாயிரத்தி எட்டுநூறு ஸ்லோகங்களுக்கு அர்த்தம் புரியாதபடி எழுதி வச்சாராம். நமக்கு மத்தவா பேசுறது சாதாரணமா பேசுறாலேயே புரியாது. அகம் வேத்தி சுகோ வேத்தி சஞ்சயோ வேத்தி வானவாஹ. இந்த எட்டாயிரத்தி எட்நூறு ஸ்லோகம் எங்கெங்க என்னென்ன புள்ளி வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும். என்னால ஈஸியா அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். எழுதினவாளுக்கு தெரியும் இல்லையோ எந்தெந்த ஸ்லோகத்துல அவர் என்னென்ன பொடி வச்சிருக்காரு எனக்கு தெரியும். அதே மாதிரி என் பிள்ளை சுக பிரம்மத்துக்கு சொல்லி வச்சுட்டேன். அகம் வேத்தி சுகோ வேத்தி, என் பிள்ளை சுக பிரம்மத்திற்கு அதை சொல்லிட்டேன். சரி, வியாசருடைய பிரிய சிஷ்யன், வியாசரால ஞான சக்ஷுஸ் அருளப்பட்டவன் யாரு? சஞ்சயன். வியாசரால சாட்சாத் ஞான சக்ஷுஸ் ஞானக்கண் அருளப்பட்டவன் சஞ்சயன். சஞ்சயனுக்கு தெரியுமா சுவாமி அப்படின்னார். ஏன்னா வியாசரை கேட்டா சொல்ல மாட்டார். சுக பிரம்மம் அவர் பரபிரம்மம், அவர்கிட்ட கேட்டும் தெரிஞ்சுக்க முடியாது. கொஞ்சம் இந்த சஞ்சயனை கரெக்ட் பண்ணினா தெரிஞ்சிருமோ அப்படின்ற மாதிரி சஞ்சயனுக்கு தெரியுமான்னார். சஞ்சயனுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது, நீ போய் கேட்டுக்கோன்ட்டு வியாசர். அகம் வேத்மி சுகோ வேத்தி சஞ்சயோ வேத்தி வா நவா. சஞ்சயனுக்கு தெரியுமோ தெரியாதா? எனக்கு தெரியாது. காரணம் என்னன்னு, இதெல்லாம் சட்டு சட்டுன்னு சொல்லிட மாட்டான். மகாபாரதம் புஸ்தகம் படிச்சா புரிஞ்சிடும்ன்றதால ஒரு மனோநிலையில நாம் இருக்கும். பெரியவாள்லாம் கஷ்டப்பட்டு அதற்கு வியாக்கியானம் பண்றா. ஒவ்வொரு பதத்தையும் எந்தெந்த இடத்துல சேர்க்கணும், முன்னாடி சேர்க்கணுமா பின்னாடி சேர்க்கணுமா நடுவுல சேர்க்கணுமான்னு ஒரு எழுத்து மாறி போச்சுன்னா கூட அதனுடைய அர்த்த விசேஷங்கள் மாறி போயிடும்.
விராட தேசத்துல அழகான ஒரு வாக்கியம் உண்டு, நதி ஜலம் கேசவ நாரி கேதுஹு அப்படின்னு ஒரு ஸ்லோகம். நதி ஜலம் கேசவ நாரி கேது, நதி ஜலம்னா நதி ஜலம், கேசவன்னா கேசவன், நாரினா பொம்மநாட்டி, கேதுனா கொடி, கொடிமரம், அவ்வளவுதானே. இதுல நதி ஜலம் கேசவ நாரி கேது, என்ன சுவாமி இதுல பெரிய விசேஷம்னா? அப்படி அர்த்தம் பண்ணக்கூடாது. பீஷ்மரை பார்த்து துரோணர் சொல்லக்கூடிய வார்த்தை. விராட தேசத்துல இவர்கள்லாம் கோகரணம் பண்றா, பசுக்களை கவர்ந்து வருகிறார்கள். அப்பொழுது அர்ஜுனன் வரா. அர்ஜுனன் வரான்ற சிக்னிபிகன்ஸ், அந்த இண்டிகேஷனை துரோணர் பீஷ்மர் கிட்ட சொன்னார். நதீஜ, அது எப்படி தெரியுமா பிரிக்கணும்? சுக்குமி லகுதி இப்பிலின்னு பிரிக்க கூடாது. இப்பெல்லாம் இதை சொல்றதுக்கு கூட வாய்ப்பே கிடையாது. தெரியுமோ இல்லையோ? எங்களை அடியனை போல இருக்கிற வாழ்க்கை என்ன ஒரு பெரிய வருத்தம்னா, ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி வரையிலும் ஸ்ரீமத் ராமாயணம், பாகவதம், மகாபாரதம் உபன்யாசங்கள் பண்ணும் பொழுது மூல ஸ்லோகங்களை சொல்லி உபன்யாசம் பண்ணும் பொழுது ஆடியன்ஸ் அதை நன்னா ரசிப்பான். ஏன்னா ராமாயணமோ பாகவதமோ அவ நன்னா பாராயணம் பண்ணி பழக்கம். இப்ப நாங்கெல்லாம் மூல ஸ்லோகம் சொன்னா எங்களுக்கு சான்ஸ்கிரிட் தெரியாது இல்ல அப்படின்றா எல்லாரும். ரசனையே போயிடுத்து. அந்த மூல ஸ்லோகம் இல்லாமல் வெறும் கதை ஸ்டோரி டெல்லிங் தான் ஆசைப்படுறா எல்லாரும். ஸ்லோகம் சொல்லாமல் இப்ப இத்தனை விஷயம் சொன்னனே, நடுவுல பத்து ஸ்லோகம் சொல்லியிருக்கணும். அங்கங்க பிரமாண வாக்கியங்களை எடுத்து மகாபாரத மூல ஸ்லோகத்தை சொல்லிதான் சொல்லணும். அந்த ரசனை போயிடுத்து. ஏன்னா இந்த வார்த்தையை எப்படி ஸ்பிளிட் பண்றதுன்றது ஒரு சுவாரஸ்யம். நதீஜ அப்படின்னு கேட்டா அர்த்தம் நதியில் பிறந்தவர், நதியின் மைந்தன் அர்த்தம். பீஷ்மருக்கு நதியின் மைந்தன் பேரு. துரோணர் பீஷ்மரை கூப்பிடுறார், ஏ கங்கா புத்திர அப்படி கூப்பிடுறார். நதி ஜலம் கேசவ நாரி கேதுஹு. இப்ப நதீஜ அப்படின்றதுல ஜலம்ல லம் ஒரு பாக்கி இருக்கும் இல்லையோ, லங்கேஷ அப்படி பிரிக்கணும். நதி ஜலம் கேசவ பவர் பாயிண்ட் தான் போட்டு காமிக்கணும். இனிமே அடுத்த உபன்யாசம் அப்படிதான். வேற என்ன பண்றது? நதி ஜலம்ன்றது நதீஜ லங்கேஷ. லங்கேஷன்னா யாரு? ராவணன். கேசவ நாரி கேதுஹு சொன்னார் இல்லையோ, வாவ அங்க சேருங்கோ, வனாரி கேசவ வன லங்கேஷ வனம், ராவணனுடைய காடு அசோகவனம். அரி, அரினா சத்ரு, அந்த காட்டுக்கு யார் சத்ரு? அசோகவனத்துக்கு யார் சத்ரு? ஹனுமான். ஹனுமான். ஹே கங்கையின் மைந்தனான பீஷ்ம, ராவணனின் உத்தியானவனத்தை அழித்தவன் கொடி. என்னது? வனாரி கேதுஹு, வன அரி கேதுஹு, வானர கொடி உடையவனான அர்ஜுனன் வராப்பாருன்னு சொல்ற.
அர்ஜுனனுக்கு என்ன கொடி? வானரம் தானே, அங்கதானே. தத தத அதோ அதவ்யவஸ்திதான் திருஷ்டுவா தார்த்தராஷ்டிரான் கபித்வஜா பிரவருத்தே சஸ்திர சம்பாதே தனுருத்யம்ய பாண்டவா. பகவத்கீதை சஞ்சயன் சொல்றான், இங்க பாரு யார் வரா தெரியுமா? அதவ்யவஸ்திதான் திருஷ்டுவா தார்த்தராஷ்டிரான் கபித்வஜா. ஒரு பெரிய ததஸ்வேதைர் ஹயர்யுக்தே மகதி சந்தனே ஸ்திதௌ மாதவ பாண்டவச்சைவ திவ்யௌ சங்கௌ பிரதத்மது. பகவத்கீதை. வெண்மயமான ஒரு தேர்ல உள்ள வரான். அங்க கூடியிருக்கக்கூடிய துரியோதனாதிகளை பார்த்து கொண்டு கபித்வஜா, வானரத்தை கொடியில் உடையவனான் அர்ஜுனன், வானர கொடியோன் அர்ஜுனன் வரான். இந்த பதத்தை வெறும ஸ்லோகம் கையில வச்சுண்டு நான் சொன்ன மாதிரி அந்த டங்கிலீஷ்ல அதை டைப் பண்ணா எப்படி புரியும்? எங்க ஸ்பிளிட் பண்றது? இதுக்கு எப்படி அர்த்தம் சொல்றது? பாண்டவர்கள் ஜது கிரகத்துல வாசம் பண்றான். ஜது கிரகம்னு பேரு. ஜதுனா அரக்குக்கு பேரு, மெழுகு, வேக்ஸ். வேக்ஸ் மாளிகை, வேக்ஸ் மியூசியம் இல்ல. பாண்டவர்கள் வெக்கேஷனுக்காக அவ ஒரு ஊருக்கு போறா. அந்த ஊர்ல இவ தங்கறதுக்காக துரியோதனன் ஒரு மாளிகை கட்டி கொடுத்திருக்கான். அந்த மாளிகை முழுக்க வேக்ஸ். பார்த்தா எப்படி இருக்கும்? அந்த மாளிகை பார்த்தா பியூட்டிஃபுல்லா இருக்கும். எல்லாம் பேட்ச் ஒர்க்ஸ், வெடிமருந்து, மெழுகு, எண்ணெய், திரி, இதை வச்சே ஒரு மாளிகை கட்டி வச்சிருக்கான். ஜது கிருஹம்னு பேர் அதற்கு. பார்த்தா அப்படியே ஃபர்ஸ்ட் கிளாஸ் பினிஷிங் மாதிரி இருக்கும். அது ஃபால் சீலிங், ஒண்ணு கூட ட்ரூ சீலிங் கிடையாது. எதுக்காக? பாண்டவர்களை அந்த மாளிகையோடு அப்படியே சேர்த்து கொளுத்தணும்ன்றது துரியோதனுடைய தீய எண்ணம். விடக்கூடாது அவளை, அப்படியே கொளுத்திடணும் அந்த மாளிகையோட. அப்ப விதுரர் ஒரு மெசேஜ் அனுப்புறார். காடு பத்திரி எரியும், எலி மட்டும் தன் குஞ்சுகளோடு தப்பிக்கும், அதுக்குன்னு ஒரு தனி டெக்னிக் வச்சிருக்கு தர்மபுத்திரா, அப்படி ஒரு வைபவமான எலியை போல ஒரு வாழ்க்கை உனக்கு சித்திக்கட்டும் அப்படின்னு விதுரர் மெசேஜ் அனுப்புறார். சில பேருக்கெல்லாம் நம்ம வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சோம்னா போன் பண்ணி நான் உனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன் பாரு அப்படி சொல்லும்.
உண்மை இல்லையா? நான் உனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க, அதை வாங்கி அதை என்னது, என்ன மெசேஜ், எதுக்கு, ஏன், எல்லாம் தான் அதுல இருக்கு, பார்த்து தொலைலாமோ இல்லையோ, தொலையாது. அந்த மாதிரி சில மெசேஜை கொடுத்தா அதனுடைய கண்டென்ட்டை புரிஞ்சுக்கணும். என்ன சொல்றார்? காடு பத்தினி எரியும், ஊரெல்லாம் நெருப்பா இருக்கும், அப்படியே மொத்தம் பூமியே உஷ்ணமா இருக்கும், ஆனா அந்த சமயத்துல எலி மட்டும் சௌக்கியமா இருக்கும். அது போல ஒரு வாழ்க்கை உனக்கு தர்மபுத்திரம் அமையட்டும் தான். டேய், அரக்கு மாளிகைக்குள்ள இருக்க எந்த நேரம் வேணா தர்ம துரியோதனன் உனக்கு நெருப்பு வச்சிருவா, சுரங்கம் தோண்டி தப்பிச்சு போல அர்த்தம். இது மெசேஜ். இத நேரடியா சொன்னா பாக்குறவருக்கு புரிஞ்சிருமே, எல்லாருக்கும் புரிஞ்சிருமே. ஆகையால சொல்லக்கூடியதான வார்த்தை அது உள்ளுக்குள்ள ஒரு ஒரு அர்த்த விசேஷத்தை காண்பிக்கக்கூடியதா இருக்கணும். அகம் வேத்தி சுகோ வேத்தி சஞ்சயோ வேத்தி வானவா. எனக்கு தெரியும், என் பிள்ளை சுக பிரம்மத்துக்கு தெரியும், சஞ்சயனுக்கு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியாதுன்னு வியாசர். ரொம்ப இம்பார்ட்டன்டான மெசேஜ், ரகசியமான ஒரு விஷயங்கள்லாம் கோடு வேர்ட்ல தான் இருக்கணும். அதை டீகோட் பண்றதுக்கு தனியா ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு, அதை டீகோட் பண்ணணும், அப்பதான் அது புரியும். ஏன் அந்த சாஃப்ட்வேர் எல்லா எல்லா மிஷின்லயும் அது ஒர்க் ஆகாது. அது ஒண்ணு, அதுக்கு ஒரு ஐஓஎஸ் ஒண்ணு பண்ணும். அதுதான் ஆச்சாரியன்னு பேரு. அவர்கிட்ட உபதேசம் கேட்கணும். இந்த ஸ்லோகத்தினுடைய பிரகிருதி பிரத்யங்கள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த ஸ்லோகத்தை எப்படி என்ன கான்டெக்ட்ல என்ன மாதிரி உபதேசம் பண்றாருன்னு தெரிஞ்சுக்கணுமே தவிர்த்து நானா புஸ்தகத்துல கூகுள் எடுத்து டவுன்லோட் பண்ணிட்டேன்னா புரியவும் புரியாது.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.